அண்மையில நடிகர் விஜயோடைய கட்சியான தமிழக வெற்றி கழகத்துல முன்னாள் இந்திய வருவாய் சேவை அதிகாரி ஐஆர்எஸ் எக்ஸ் ஐஆர்எஸ் அவரோட பணியை திறந்துட்டு வந்து அருண்ராஜ் என்கிறவர் இணைஞ்சிருக்கிறார். அவருக்கு ஒரு முக்கியமான பொறுப்பையும் கொடுத்திருக்கிறாங்க. அவர் ஒரு நேர்காணல் கொடுத்திருக்கிறாரு. அந்த நேர்காணல்ல நிறைய செய்திகள் அண்ணன் சீமான் பேசுறது போலவே இல்ல அதை ஒட்டி சில செய்திகளை பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவர் காவல்துறை, அதுவும் தமிழ்நாட்டு காவல்துறை இன்னைக்கு எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, எந்த நிலையில இருக்கு அப்படிங்கிறத பத்தி ஒரு கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, யாரை பத்தி சொல்லியிருக்காரு, எடுத்துக்காட்டோட சொல்லியிருக்காரு, அதனால யாரை பத்தி சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறதையும் திமுகவோட கூட்டணி கட்சியான சிபிஎம் அதோட மாநில செயலாளர் சண்முகம் அவர்களும் ஒரு நேர்காணல் கொடுத்திருக்கிறாரு. அவர் ஒன் இந்தியாவுக்கு கொடுத்திருக்கிறாரு. அதுல அவரும் காவல்துறையை கடுமையா விமர்சிச்சிருக்கிறார். இப்ப இவங்கெல்லாம் என்ன விமர்சிச்சாங்க, இது இதெல்லாம் நடக்கிறதுக்கு இந்த நேர்காணல்கள் வர்றதுக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி இங்க தமிழ்நாட்டு காவல்துறையின் தலைவரான டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள்ட்ட இருந்து ரெண்டு சுற்றறிக்கைகள் வந்திருக்கு. அந்த சுற்றறிக்கைகள் என்ன சொல்லுது, அதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இந்த இந்திய குடிமை பணிகள் இருக்குல்ல, இந்த யூபிஎஸ்சி தேர்வு வழியா போற பணிகள், அந்த பணிகள்ல இருந்துட்டு இப்போ தமிழ்நாட்டுல அரசியல்ல குதிக்கிறதுங்கிறது ரொம்ப இயல்பா போயிருச்சு. மொத மொத ஐஏஎஸ் அதிகாரியான சசிகாந்த் செந்தில் அவர் தான் பணியை விட்டுட்டு வந்து Congress கட்சியில மொத சேர்ந்தார். அவருக்கு பிறகு Annamalai வந்தாரு. அவரு ரஜினி கட்சியில சேர்றதுக்காக வந்ததா சொன்னாங்க. அந்த கட்சியை உருவாகாததுனால அவர் வந்து பாஜகவில் சேர்ந்து மாநில தலைவராகவும் இருந்ததை பார்த்தோம். சசிகாந்த் செந்திலும் இன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கார். அது போல ஐஏஎஸ் IPS வந்துட்டாங்கன்னா அடுத்து ஐஆர்எஸ் வரணும் இல்லையா? அதனால ஒரு ஐஆர்எஸ் அதிகாரியும் அவர் பணியை விட்டுட்டு வந்திருக்கிறார். இந்திய வருவாய் சேவை அதிகாரியான அருண்ராஜ் அவர்கள் அவருடைய பணியை துறந்து விட்டு வந்து தமிழக வெற்றி கழகத்துல தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். அது அவருக்கு வாழ்த்த சொல்லிடலாம். அது இணையறது அதெல்லாம் சரி. அது அதுல நமக்கு சில கேள்விகள் இருக்கு. இந்திய குடிமை பணியில இருக்காங்க அந்த அதிகாரிகள், இங்க சில சோதனைகள்லாம் நடத்துவாங்க. அந்த சோதனைகள் அரசியல்வாதிகள் சார்ந்ததாக தான் பெரும்பாலும் இருக்கு. மற்ற நிறுவனங்கள் நடத்துறவங்க அப்படியும் இருக்கலாம்னு வச்சுக்கோங்க, பெருமுதலைகளும் இருக்கலாம். ஆனா பெரும்பான்மையா இங்க பாக்குறது அரசியல்வாதிகள் மேலதான் நடத்தப்படுது. அப்படி நடத்திட்டு அந்த மாதிரி ஒரு சில அரசியல் கட்சிகள்லயே இவங்க போய் சேர்றது எப்படி சரியா இருக்கும் அப்படிங்கிற கேள்வி நமக்கு இருக்கு. அதெல்லாம் ஒரு புறம் வச்சிருவோம். இப்ப இணைஞ்சிருக்கிறார், அவருக்கு வாழ்த்து சொல்லிடுவோம். அவர் ஒரு நேர்காணல் கொடுத்திருக்கிறாரு, விகடனுக்கு கொடுத்திருக்கிறாரு. அதுல நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். அதுல சில கருத்துக்கள் அண்ணன் சீமான் ஏற்கனவே முன்வைத்தது போலவே முன் வச்சுக்கிட்டு இருக்காரு. நூறு நாள் வேலை திட்டத்தை பத்தி அவருக்கு சில விமர்சனங்கள் இருக்கு. அண்ணன் சீமான் விமர்சித்த போது இங்க பெரிய கொந்தளிச்சு எழுந்து இந்த திமுக கூட்டணியில இருக்கிற கட்சிகள்லாம் ஓவர் பேச்சு பேசினாங்க. இவர் ஏற்கனவே அதை பத்தி பேசிக்கிட்டு இருந்தேன், நான் எழுதியிருக்கேன் அப்படின்னு எல்லாம் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இவர் வந்து தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க இங்க தமிழ்நாட்டுல, அதாவது சீஃப் மினிஸ்டர், அவருக்கு வந்து தனியா தேர்தல் நடத்தணும். சீஃப் மினிஸ்டர் இங்க வந்து சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்புறம் முதல்வர் வந்து அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் இங்க தமிழ்நாட்டுல குறைந்த அளவு யார் முதல்வர் வேட்பாளருங்கிறது அறிவிக்கப்பட்டு தான் இங்க தேர்தல்கள் நடக்குது. அதை ஒட்டி தான் அந்த கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கோ இல்லை வேட்பாளர்களுக்கோ கூட வாக்களிக்கப்படுறதை நம்ம பார்க்குறோம். ஆனா அதை கொஞ்சம் மாத்தி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இப்ப நடக்கிற மாதிரியே தேர்தல் நடக்கட்டும், ஆனா முதல்வர் பதவிக்கு தனியா தேர்தல் நடத்தணும் அப்படின்னு இவர் சொல்றாரு. நாம் தமிழர் கட்சி இப்படி சொல்லலாம், அண்ணன் சீமான் இப்படி சொல்லல. அவர் வந்து இந்த இந்த முறை இருக்கட்டும் தான் சொல்றாரு. கவர்னர், இந்த ஆளுநர் பதவி முற்றிலும் நீக்கப்படணுங்கிறாரு. அதே மாதிரி குடியரசுத் தலைவர்னு ஒரு பொறுப்பு இருக்கு. அந்த பொறுப்புல யார் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து மக்களுக்கு அவங்க நேரடியா பதில் சொல்ல வேண்டிய நிலையில இல்லாததுனால அவங்க இஷ்டத்துக்கு செயல்படுறாங்க. மத்திய அரசு என்ன சொன்னாலும் செய்யறது போல செயல்படுறாங்க. அந்த மாதிரி செயல்பாடுகளை தடுப்பதற்காக, நிறுத்துவதற்காக அந்த பொறுப்புக்கு யார் வரணுங்கிறத ஒரு வெளிப்படையான தேர்தல் வச்சு தேர்ந்தெடுக்கணும். மக்கள் வாக்களிக்கிற ஒரு தேர்தல் வச்சு தேர்ந்தெடுக்கணும்ன்றதான் அண்ணன் சீமான் வைக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு போல இருக்கும் இதெல்லாம். இந்த மாதிரி நிறைய கருத்துக்கள் பேசிக்கிட்டே வந்த அவர் ஒரு கட்டத்துல தமிழ்நாட்டு காவல்துறையை பத்தி பேசுறாரு. அது குறிப்பா ஏன் பேசுறாருன்னா, அவர் அவருடைய பணியை வந்து பணி விலகல் கடிதம் கொடுக்குறாரு. அதான் ரெசிக்னேஷன் லெட்டரை கொடுக்குறாரு. கொடுத்த உடனே இங்க அவருடைய மாமனார் வீட்டுல, அது அவர் சொந்த ஊர் சேலம் சொல்றாரு, மாமனார் வீடு எங்கன்னு நமக்கு தெரியல, அந்த பகுதின்னே வச்சுக்கோ, ஏதோ ஒரு பகுதி தமிழ்நாட்டுல. அங்க வந்து அவங்க மாமனார் வீட்டுக்கு ரெண்டு காவல்துறை அதிகாரிகளை அனுப்பி அவங்கள பத்தி விசாரிச்சு, ஏதோ கொஞ்சம் ஒரு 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 என்ன ஏது அப்படின்னு விசாரிச்சு, தெரியும் இல்லையா, அங்க அவங்க வந்து அவங்கள பயமுறுத்தணும், அச்சமூட்டணும், அந்த மாதிரி ஒரு நிலையில இவர் எதுக்காக பணி விலகல் செய்யறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் இந்த இந்த வேலைகளுக்காக வீட்டுக்கு ரெண்டு பேரை அனுப்பியிருக்காங்க. இதை சொல்லிட்டு அவர் சொல்றாரு, இங்க காவல்துறைக்கு, தமிழ்நாட்டுல காவல்துறைக்கு ஒரு நல்ல பேர் இருந்துச்சு. அவர் ரொம்ப அழுத்தி சொல்றாரு, அது இருந்துச்சு, இப்ப இல்ல. காரணம் இங்க இருக்கிற காவல்துறை அப்படி மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன்னு அவர் சொன்ன எடுத்துக்காட்டு தான் நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச எடுத்துக்காட்டு. வருண்குமார் IPS பத்தி தான் சொல்றாரு. அவர் பெயர் சொல்லாம சொல்றாரு அந்த இடத்துல. அவர் சொல்லிட்டு அது அது அவர் தாங்கிறத சுட்டிட்டாருன்னு வச்சுக்கோங்க கடைசியில, அதுவும் சொல்றேன் நான். அவர் என்ன சொல்றாரு, இங்க கான்பிஸ்கேட் பண்ணப்பட்ட, அதாவது பறிமுதல் செய்யப்பட்ட இந்த செல்போன்ல இருக்கிற ஆடியோக்கள், படங்கள், இதெல்லாம் எப்படி வெளியாகும், எப்படி வெளியாகும், அது எப்படி வெளியிடலாம், அதை எப்படி ஏத்துக்கிறாங்க? இதை மாதிரி நாங்க எங்க துறையில எங்க பணியில நாங்க அப்படி செஞ்சிருந்தோம்னா கட்டாயம் அந்த பணியில இருக்க மாட்டோம். இருக்க மாட்டோம்னா என்ன, டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருப்போம், குறைந்த அளவு சஸ்பெண்டாவது செய்யப்படும், இடைநீக்கமாவது செஞ்சிருப்பாங்க அப்படிங்கறதான் அவர் அதுல சொல்றாரு. சொல்லிட்டு இதை மாதிரிலாம் நடக்குது, DGP தான் இதெல்லாம் கொஞ்சம் கருத்தில் கொள்ளணும் அப்படின்னு கடைசியில ஒரு கோரிக்கையாவோ இல்லை அவருடைய கருத்தாவோ முன்வைக்கிறார். அப்ப இவர் நேரடியா சொல்றது இந்த ஆடியோ லீக்கு இதெல்லாம் எதை வச்சு சொல்றாரு? இது மட்டும் இல்லாம அதை சொல்லி முடிக்கும் போது சொல்றாரு, திமுக IT wing அதை வெளியிடுது. அப்ப திமுக IT wing எந்த ஆடியோவை வெளியிட்டுச்சு, எந்த படங்களை வெளியிட்டுச்சு, அப்ப அது எந்த இடத்துல இருந்து வருது? ஆடியோன்னு சொல்றது நாம் தமிழர் சார்ந்த ஆடியோக்கள் தான். அந்த குரல் பதிவுகள் எல்லாமே சாட்டை துரைமுருகனை கைது செய்யறாங்க. அவருடைய இந்த அலைபேசியை வந்து பறிமுதல் செய்யறாங்க. அதுல இருக்கிற ஃபைல்கள் எல்லாத்தையும் உரையாடல்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு அதுல அப்பப்போ ஒன்னொன்னா இந்த திமுக IT wing வழியா வெளியிட்டாங்க. அதுக்குன்னு சில ஆட்களை வச்சு செயல்பட்டுட்டு இருந்தாங்க. அதே போல படங்கள் வெளியாகிறதுனா யாரோட படங்கள்? சவுக்கு சங்கர் இதுல இருந்து சில படங்கள்லாம் வெளியானதை பார்த்தோம். அப்போ இதை மாதிரி இது இது எல்லாத்துலயும் எந்த அதிகாரி சம்பந்தப்பட்டிருக்கிறாரு? வருண்குமார் IPS தான். அப்ப அந்த செய்தியை தான் இவர் நேரடியா சொல்லி இன்றைக்கு தமிழ்நாட்டு காவல்துறை எப்படி கேடு கெட்டு கிடக்கு அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா அவர் சொன்னதே இந்த நிகழ்வுகளை தான். அப்ப நேரடியா இதை சாடி இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. நம்ம இதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே சொன்னது போல சசிகாந்த் செந்தில் ஒரு ஐஏஎஸ் இருந்து வந்தவர், Annamalai ஐபிஎஸ்ஆவே இருந்து வந்தவர். அவருக்கு இன்னும் இதை பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கணும். இந்த நடைமுறைகள் கிட்டத்தட்ட எல்லாருக்கும் தெரிந்ததுதான். ஆனா இந்த ரெண்டு பேர் கூட வாயே திறக்கல. ஆனா இன்றைக்கு புதிதாக வந்திருக்கும் அருண்ராஜ் அவர்கள் அரசியல்ல வந்த உடனேவே நேரடியா இங்க காவல்துறை எப்படி இருக்குங்கிறத அவர் சொல்றாரு. அதுல அவர் கூடவும் நிறைய பேர் படிச்சிருப்பாங்க, வந்திருப்பாங்க. அவர் சொல்றாரு, என்னோட கலீக்ஸே நிறைய பேர் இருக்காங்க, எல்லாரும் அப்படி இருக்காங்கன்னு நான் சொல்லல, இந்த மாதிரி சில பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் இப்படி எப்படி செயல்பட விட்டுட்டு இப்படியே விட்டு வச்சிருக்கு இந்த அரசு, அதுவே இந்த அரசு எந்த நிலையில இருக்குங்கிறத காட்டுது அப்படின்னு சொல்றாரு. இப்ப திமுகவை எதிர்த்து செயல்பற்ற இல்ல எதிர்த்து பல விமர்சனங்களை வைத்த Annamalai கூட தொடாத ஒரு புள்ளியை இன்றைக்கு அரசியலுக்கு வந்திருக்கும் அருண்ராஜ் வைக்கிறார். அதே மாதிரி சசிகாந்த் செந்தில் செய்வாருன்னு நம்ம எதிர்பார்க்கல, அவர்லாம் மகிழ்ந்துகிட்டு இருப்பார் இது நடக்கிறத பார்த்து. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்கறதுல இருந்து அப்படிதான் அதை புரிஞ்சுக்க முடியும். சரி, இவங்களை விடுங்க, VCK கம்யூனிஸ்ட் கட்சிகள் இவங்க கூட இந்த விமர்சனங்களை வைக்கல. இவ்வளவு நாள் இது நடந்து ஒன்றரை வருஷம் அந்த மாதிரி ஆகுது. ஆனா இது வரைக்கும் அவங்க கூட எதுவுமே பேசினது இல்லையே இதை பத்தி. இது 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 ஒரு தவறான செயல், இந்த மாதிரி இன்னைக்கு செய்ய விட்டா நாளைக்கு இவங்களுக்கும் நடக்குங்கிறது இவங்களுக்கு நல்லா தெரிஞ்சதுதான். ஆனா இவங்க வாயவே திறக்கல. அவ்வளவுதான் இந்த கட்சிகள். ஏன் Congress பாஜக பாஜக எதிர்த்து நிக்கிறேன்னு சொல்லுது, பாஜகவும் தான் பேசல இதை பத்தி. அப்ப அவங்களும் என்ன மாதிரி அரசியலை செய்யறாங்க? இவ்வளவுலாம் ஏன் விஜயே கூட தான் பேச மாட்டார், இது வரைக்கும் பேசல, இனிமேலும் பேச மாட்டார். அருண்ராஜ் பேசுறார், அவ்வளவுதான். அப்படிதான் இதை பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப இது ஒரு சரியான பேச்சு தான். இதுக்கு உண்மையிலேயே நம்ம அவருக்கு வாழ்த்த சொல்றோம். ஏன்னா இங்க நீண்ட காலமா அரசியல்ல இருக்கிற கட்சிகள், எதிர்கட்சிகள், கூட்டணியில இருக்கிற உண்மையிலேயே ஜனநாயகம் விரும்புற கட்சிகள்னு சொல்லிக்கிறவங்க யாருமே தொடாத சில புள்ளிகளை தொட்டிருக்கிறார் அருண்ராஜ். அதுக்கு அவருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்குவோம். ஏன்னா இது நாம் தமிழர் கட்சிக்கு நடந்த அநீதி. அதை நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருந்துச்சு, இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இன்றைக்கு சில ஊடகங்கள் செஞ்சதுன்னு வச்சுக்கோங்க. அதுல அவர் சொல்லி முடிக்கும் போதே விகடன் ஊடகவியலாளர் சொல்றாரு, ஆமா விகடன் இதை பேசிச்சு, இப்ப நீங்களும் பேசுறீங்க அப்படின்னாரு. விகடன் பேசிச்சு, ஒன்று ரெண்டு இடத்துல தொட்டுச்சே தவிர சரியா செய்தது அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரிதான் மற்ற ஊடகங்களும் பெரும்பாலும் இதை பெருசா தொடலை, ரொம்ப எல்லை மீறி போகும்போது தான் செஞ்சாங்க. இன்னைக்கு சண்முகம் அவர்கள் ஒரு நேர்காணல் கொடுத்திருக்கிறார். அதுல போட்டு இந்த அரசை பொல பொலன்னு பொளந்திருக்கிறார். அப்ப அரசு மேல என்ன விமர்சனம் வைக்கிறாருன்னா, இங்க எப்படி காவல்துறையோட செயல்பாடு சரியே இல்லை, இங்க எப்படி கைதிகள் மட்டும் அப்பப்ப வழுக்கி விழுந்துடுறாங்க, ஒரு எஸ்ஐயோ இன்ஸ்பெக்டரோ அதே கழிப்பறையை பயன்படுத்துறவங்க வேற யாருமே இந்த காவல்துறை அதிகாரிகள் யாருமே வழுக்கி விழறதே இல்லையே அப்படின்னா, உடனே அந்த நேர்காணல் எடுக்கிற அந்த ஊபி கேட்கிறாரு, அப்ப நீங்க வழுக்கி விழுந்தாங்கன்றதை நம்பலையா அப்படின்னா யாருமே நம்ப மாட்டாங்க அப்படின்ட்டு சிரிக்கிறாரு அவரு. அதனால எல்லாருக்கும் தெரிந்தது தெரியாதது போலவே பேசுறது தான் அந்த ஊபி மனநிலை, இருநூறு ரூபாய் மனநிலை. அதை தான் அவர் பேசுறாருன்னு வச்சுக்கோங்க. ஆனா சண்முகம் அதுல தெளிவா தான் பேசியிருக்காரு. இன்னும் நிறைய விமர்சனங்களை வச்சிருக்கிறார் காவல்துறையை பத்தி. இதை வச்சிருக்கிறாரு, இந்த வீடுகளை இடிக்கிறது இதை பத்தி இல்லாமல் நிறைய விமர்சனங்களை அவர் வச்சிருக்கிறார். இப்போ கூட்டணி கட்சியில இருந்தே வேற செயல்பாடுகளுக்காக சில எதிர்குரல்களும் காவல்துறையை பத்தி வந்திருக்கு. இப்ப தொடக்கத்துல நான் அருண்ராஜ் வைத்த விமர்சனங்கள் இருக்குல்ல, அது நீண்ட நாளா இங்க இருந்ததுனாலதான் இது அதாவது ரொம்ப எல்லையை மீறிடுச்சுன்றதை உணர்ந்த பிறகு இங்க DGP அவர்கள் ரெண்டு சுற்றறிக்கைகளை கடந்த ஒரு ஒரு வாரத்துல வெளியிட்டிருக்கிறார். அதுல முதல் சுற்றறிக்கை, இனிமேல் காவல்துறை சீருடையில இருக்கும்போது, அதுவும் உயர் அதிகாரிகள் எஸ்ஐ அண்ட் அபவ்னு நினைக்கிறேன், எஸ்ஐயோ எஸ்பியா தெரியல, அது அதுக்கு அபவ் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் இந்த இயல்பாக இருக்கிற நடைமுறைகளை பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. சோசியல் மீடியால உங்களோட படங்கள் காணொலிகளை பதிவிடுறதை தவிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இது நமக்கு என்ன நினைவுபடுத்துதுன்னா, காவல்துறை இன்னைக்கு எந்த அளவுல இருக்கு, அடிப்படையில அவங்க செய்ய வேண்டியது, அவங்க கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குமுறைகளை கடைபிடிங்கன்னு காவல்துறைக்கு அவங்களோட தலைவர் சொல்ல வேண்டிய நிலையில இன்னைக்கு வந்து நிற்குது. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னா ரொம்ப எளிமையா ஒன்னே ஒண்ணுதான், இந்த ஒழுங்கீனமா நிறைய அதிகாரிகள் வந்துட்டாங்க. அது ஏன் வராங்கன்னா, அவங்க அது அருண்ராஜ் அவர்கள் சொல்லும் போதே சொல்றாரு, இவங்க அரசுக்கு தான் வேலை செய்யணும், அதுதான் அவங்களோட மேண்டேட்டு, அவங்க வந்து கட்சிகளுக்கு வேலை செய்யக்கூடாது, இவங்க கட்சிகளுக்கு வேலை செய்யறதுனால தான் இந்த சிக்கல் வருது அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப அருமையா சொல்லியிருக்கிறார் அந்த கருத்தை. இப்ப இங்க டிஜிபியா அதான் சொல்றாரு, இனிமேல் இதெல்லாம் செய்யாதீங்கன்னு. நமக்கு எது நினைவுபடுத்துதுன்னா, ரமணா படத்துல விஜயகாந்த் அவர்கள் ஒரு செய்தியை பேசியிருப்பார். இந்த ஒவ்வொரு துறையில இருக்கிற முக்கியமான ஊழல் அதிகாரிகளை கொண்டு வந்து அவங்க தண்டனை கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி செய்யும் போது காவல்துறையில இருந்து தூக்கும் போது அவர் ஒரு செய்தியை சொல்லுவார், காவல்துறையை வந்து இந்த நாட்டோட அப்பா ஸ்தானத்துல வச்சிருக்கிறாங்க, அதனாலதான் தப்பு செய்யறவங்கள அடிக்கிற உரிமையை உங்களுக்கு மட்டும் கொடுத்துருக்குறாங்க, மற்றவங்க யாருமே அடிக்க முடியாது, உங்களால உங்களுக்கு அடிக்கிற இது இருக்கு, ஏன்னா சில விசாரணைகளுக்கு சில உண்மைகளை வர வைக்கிறதுக்கு அந்த முறை தேவைப்படுதுங்கிறதுனால கொடுத்துருக்காங்க. அப்ப நீங்க ஒரு அப்பா மாதிரி அந்த பொறுப்பை உணர்ந்து நீங்க செயல்பட்டிருக்கணும் அப்படிங்கிறது தான் அதுல விஜயகாந்த் அவர்கள் அங்க காவல்துறை அதிகாரிகளுக்கு சொல்லுவார். இப்ப என்ன இங்க என்னன்னா, ஒரு அப்பா நிலையில இருந்து ஒரு பொறுப்பான ஒரு நிலையில இருந்து செயல்பட வேண்டியவங்களுக்கு அடிப்படைகளை சீருடை போட்டுட்டு காணொலி போடாதீங்க. அதுல ரெண்டாவது சுற்றறிக்கை இவர் கொடுத்தது வந்து சீருடையை ஒழுங்கா போட்டுட்டு வாங்க, சீருடை இல்லாம இருக்காதீங்க. சில பேர் சீருடை இல்லாம மஃப்டி இல்லைன்னு சொல்லுவாங்க, அப்படி இருக்க வேண்டிய அதிகாரிகள் மஃப்டியில இருந்தா டிஷர்ட் ஜீன்ஸ் போட்டு வரீங்க, அப்படிலாம் போடாதீங்க, ஃபார்மல் பேண்ட் ஷர்ட் போட்டு வாங்க இப்படின்னு ஒரு சுற்றறிக்கை DGP வெளியிட வேண்டியிருக்குங்க. யாருக்கு? எல்லாம் பெரிய அதிகாரிகள் படிச்சு நல்லா அந்த பதவிக்கு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்க எப்படி உடை அணியணும், எந்த மாதிரி படங்களோ இதை இதையோ வந்து போஸ்ட் பண்ணாலும் போடக்கூடாது, இதையெல்லாம் வந்து அடிப்படைகளை பாடம் எடுக்கிற நிலையில DGP இருக்கிறார் அப்படின்னா எவ்வளவு பொறுப்பற்ற நிலையில இந்த அதிகாரிகள் இருப்பாங்கன்றதை பார்த்துக்கணும். அப்ப மொத்தத்துல இது என்னன்னா, இது வந்து ஸ்காட்லாண்ட் யார்டுக்கு நிகரான ஒரு காவல்துறை, தமிழ்நாட்டு காவல்துறைன்னெல்லாம் பேர் முன்னாடி இருந்துச்சு.
அது கடந்த திமுக அதிமுகங்கிற இந்த தொடர்ச்சியான ஆட்சிகள், அவர்கள் செய்த இந்த கேவலமான நிர்வாகம், இதனால அந்த அதிகாரிகளை தங்களோட தேவைகளுக்கு பயன்படுத்துறது, இது எல்லாம் இந்த துறையை இன்னைக்கு சீர்குலைச்சு இந்த இழிநிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. இனிமேலாவது இந்த முதல்வர் இப்பதான் சில துறைகளை போய் ஆய்வு செய்கிறார். நான்கு ஆண்டுகள் முடிந்த பிறகு எல்லாரும் சரியா செயல்படுங்கன்னு அமைச்சர்களையும் துறை செயலாளர்களையும் கடுமை காட்டினார் முதல்வர்னு முதல் பக்கத்துல செய்தி போடுறாங்க. இப்பதான் தொடங்கியிருக்கிறார். அவருக்கு அவர் என்ன வேலை செய்யணுங்கிறதே இப்பதான் யாரோ சொல்லியிருக்காங்க போல. என்னைக்கு காவல்துறை பக்கம் வராரு, ஏன்னா அது அவரோட துறை, என்னைக்கு இதெல்லாம் சரி செய்ய போறாரு அப்படிங்கிறதான் அவர் முன்னாடி இருக்கிற கேள்வி. நமக்கு சட்டம் ஒழுங்கு சரியாகணும். தொடர்ந்து கொலை கொள்ளைன்றதும் பாலியல் வன்புணர்வுங்கிறதும் தினம் தினம் நடக்குது. அதுவும் அரசு சார்ந்த இடங்களிலேயே நடக்குதுங்கிறது மிக கேவலமான நிலையில காவல்துறை இருக்குங்கிறத தான் காட்டுது. இனிமேலாவது முதல்வர் விழித்து கொண்டு இதுக்கு சரியான செயல்பாடுகளை ஈடுபடுறாரான்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.